வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு இருபது, கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை ஏழு பதினாறு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தி ஆறு வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் இன்று காலை மூன்று நாற்பத்தி ஆறு வரை சித்த யோகம், பின்பு காலை ஆறு பத்தொன்பது வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் பூராடம். மேஷராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வணிகம் தொடர்பான விஷயங்களில் அனுகூலமான நிலை உருவாகும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். பணியில் உள்ளவர்களுக்கு ஆர்வமான நிலை உருவாகும். எதிர்பாராத இடமாற்றங்கள் கிடைக்கும். பண பரிவர்த்தனைகளில் லாபம் ஏற்படும். வெற்றிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி அனுகூலமான நாள். பரணி நிதானம் தேவை. கிருத்திகை வருமானம் கூடும். ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் அதிகமாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை நிம்மதியான நாள். ரோஹிணி பொருள் வரவுகள் கூடும். மிருகசிரீஷம் கௌரவங்கள் மேலோங்கும். மிதுன ராசி நேயர்களே, உழைப்பிற்கேற்ற கௌரவங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மாற்றங்கள் உருவாகும். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆசைகள் பூர்த்தியாகும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் கௌரவங்கள் மேலோங்கும். திருவாதிரை நிம்மதியான நாள். புனர்பூசம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கடகராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பேச்சுக்களில் லாபங்கள் உண்டாகும். பெருமையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் மகிழ்ச்சியான நாள்.
பூசம் ஆதாயங்கள் கூடும். ஆயில்யம் அனுகூலங்கள் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பணியில் ஆர்வமான நிலை உருவாகும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த செலவுகள் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான துறைகளில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வளமான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் ஆர்வம் உண்டாகும். பூரம் நெருக்கடிகள் நீங்கும். உத்திரம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கன்னிராசி நேயர்களே, ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிலும் நிதானம் தேவை. அலைச்சல்கள் அதிகமாகும். சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பொருள் வரவுகளினால் பொருளாதாரங்கள் மேலோங்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். தடைகள் நீங்கும். சுபிட்சங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். ஹஸ்தம் வருமானம் கூடும். சித்திரை நெருக்கம் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, வியாபாரத்தில் வருமானம் கூடும். வீட்டில் மகிழ்ச்சிகள் கூடும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். எதிலும் நிம்மதியான முடிவுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் மேலோங்கும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை நிதானம் தேவை. சுவாதி கௌரவங்கள் கிடைக்கும். விசாகம் நல்ல முடிவுகள் உருவாகும். விருச்சிகராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். கௌரவங்கள் கூடும். அலைச்சல்களின் மூலம் மாற்றங்கள் உருவாகும். வீட்டில் உள்ளவர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் நட்புகள் ஏற்படும். அனுஷம் மகிழ்ச்சியான நாள். கேட்டை கடமைகள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, தொழிலில் நிதானம் தேவை. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சாதகமான நிலை உருவாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பூராடம் வளமான நாள். உத்திராடம் நெருக்கம் உண்டாகும். மகர ராசி நேயர்களே, நிதானமாக செயல்படுவீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். மேலதிகாரிகளை பற்றிய நெருக்கம் ஏற்படும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும்.
எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். முயற்சிகளில் அனுகூலங்கள் அதிகமாகும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் கௌரவங்கள் கூடும். திருவோணம் பொருள் வரவுகள் கூடும். அவிட்டம் அனுபவங்கள் அதிகமாகும். கும்பராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். ஆர்வமான நிலை எதிலும் உருவாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். கௌரவங்கள் கூடும். உடன் இருப்பவர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் பொறுமையுடன் செயல்படவும். சதயம் நினைத்தது நிறைவேறும். பூரட்டாதி மனக்கசப்புகள் நீங்கும். மீனராசி நேயர்களே, கௌரவங்கள் கூடும். நிம்மதியான நிலை உண்டாகும். பொருளாதாரத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். தேவைகளை குறைத்து சிக்கனத்தை மேம்படுத்துவது நல்லது. பணியில் ஆர்வம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். பூரட்டாதி நிம்மதியான நாள். உத்திரட்டாதி நிதானம் தேவை. ரேவதி ஆர்வம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.